கன்னியாகுமரியில் வீற்றிருக்கும் தேவியானவள் கன்னியாக இருப்பதற்கு என்ன காரணம் என்பதை இந்த வரலாற்றின் மூலம் தெரிந்து கொள்ள முடியும். புராண காலங்களில் கடும் தவத்தை மேற்கொள்வதன் மூலம் அசுரர்கள் கூட வரங்களை சுலபமாக பெற்று விடுவார்கள். இப்படித்தான் பாணாசுரன் எனும் அரக்கன் பிரம்மதேவனை நோக்கி கடும் தவம் புரிந்தான். அப்போது பிரம்மதேவன் தோன்றி என்ன வரம் வேண்டும் என்றார். அப்போது அந்த அரக்கன் தன்னை எந்த ஆணாலும் தன்னை அழிக்க கூடாது என்றார். அப்படியே ஆகட்டும் என்றார். ஆனால் ஒரு கன்னிப்பெண் உன்னை அழிக்க நினைத்தால் அதற்கு நான் பொறுப்பாக மாட்டேன் என்று கூறி மறைந்தார். இதை கேட்ட அரக்கன் மிகவும் சந்தோஷப்பட்டான். ஒரு கன்னிப் பெண்ணை தவிர தனக்கு வேறு எவராலும் இறப்பு ஏற்படக் கூடாது என்றும் வரத்தினை பெற்று விட்டான். அந்த அரக்கன் நினைத்தான், மென்மையான தேகத்தையும் மனதையும் கொண்ட ஒரு கன்னிப்பெண் மூலம் எப்படி மரணம் நிகழ முடியும் என்று இருமாப்புடன் பேசிக்கொண்டான். வரத்தினை பெற்றுக்கொண்ட பாணாசுரனின் அட்டகாசம் தாங்க முடியவில்லை. முனிவர்களையும் தேவர்களையும் படாதபாடு படுத்திக் கொண்டிருந்தான். இதனால் தேவர்களும் முனிவர்களும் விஷ்ணுவை தஞ்சம் அடைந்தனர். ஆனால் விஷ்ணுவோ பாணாசுரனின் மரணத்தில் இருக்கும் ரகசியத்தை அவர்களுக்கு கூறினார். விஷ்ணுவின் அருகில் அமர்ந்து கொண்டிருந்த சிவபெருமான் இதற்கு தீர்வு வழங்கினார். அந்த அசுரனை அழிப்பதற்கு அம்பாளான சக்தி தேவியினால் தான் முடியும் என்ற ஆலோசனையை தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் கூறினார். தேவர்களும் முனிவர்களும் சக்தி தேவியை நினைத்து தவம் மேற்கொண்டனர். தேவர்களையும் முனிவர்களையும் அந்த அசுரர்களிடம் இருந்து காப்பாற்றுவதற்காக சக்திதேவி கன்னி பெண்ணாக தென்பகுதியில் அவதரித்தாள். அதுவே பின்னாளில் கன்னியாகுமரி ஆனது. இந்த பூமியில் கன்னி பெண்ணாக பிறந்த சக்திதேவி அந்த ஈசனிடம் பக்தி கொண்டு ஈசனை மணம் முடிப்பதற்கு கடும் தவத்தை மேற்கொண்டாள். அந்த சமயத்தில் சிவபெருமானும் சுசீந்திரம் என்னும் இடத்தில் தாணுமாலயன் என்ற பெயர் கொண்டு வாழ்ந்து வந்தார். பூலோகத்தில் கன்னி பெண்ணாக அவதரித்த சக்தி தேவியின் அழகினை பார்த்து அவரை மணம் முடித்துக் கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்தார் ஈசன். இதனை அறிந்த தேவர்களுக்கு பயம் வந்துவிட்டது. சக்தி தேவிக்கு திருமணம் ஆகிவிட்டால் அந்த அசுரனை எப்படி அழிப்பது என்று. ஆனால் முக்காலத்தையும் உணர்ந்த அந்த நாரத முனிக்கு மட்டும் இது அந்த ஈசனின் திருவிளையாடல் என்பது புரிந்தது. சக்தி தேவிக்கும் ஈசனுக்கும் நடக்கப்போகும் திருமண பேச்சானது சபைக்கு வந்தது. ஆனால் இந்த திருமணமானது எப்படியாவது நிற்க வேண்டும் என்பது தேவர்களின் எண்ணமும் நாரதரின் எண்ணமுமாக இருந்தது. திருமணத்தை நிறுத்துவதற்கு நாரதர் கலகத்தை தொடங்கிவிட்டார். நாரதர் கலகம் நன்மையில் போய் முடியும். நாரதர் சிவபெருமானை பார்த்து தேவர்களது சார்பில் ஒரு கோரிக்கையை வைத்தார். சூரியன் உதயத்திற்கு ஒரு நாழிகைக்கு முன்னதாகவே மாப்பிள்ளையான சிவபெருமான் திருமணம் நடைபெறும் இடத்திற்கு வந்து விடவேண்டும் என்பதுதான் அது.
தேவியிடமும் இந்த கோரிக்கையானது கூறப்பட்டது. மாப்பிள்ளை சூரிய உதயத்திற்கு முன்பு வரவில்லை என்றால் இந்த திருமணம் நிறுத்தப்படும் என்றும் கூறப்பட்டது. திருமணம் நடைபெறும் நாள் வந்தது. சுசீந்திரத்தில் இருந்து சிவபெருமான் குமரி நோக்கி புறப்பட்டார். விடிவதற்கு முன்பாகவே நாரதர் சேவலாக உருவம் எடுத்து கூவி விட்டார். சேவலின் சத்தத்தை கேட்ட சிவபெருமான் சூரியன் உதித்து விட்டது, இனி சென்றாலும் திருமணம் நடக்காது என்று நினைத்து கொண்டு திரும்பவும் சுசீந்திரத்திற்கே சென்றுவிட்டார். குமரிமுனையில் திருமணத்திற்காக காத்துக்கொண்டிருக்கும் தேவியின் கோபம் உச்சத்தை எட்டியது. சூரியன் உதித்து விட்டது, ஆனால் இன்னும் தேவியை மணம் முடிப்பதற்காக ஈசன் வரவில்லை என்ற கோபம் தேவிக்கு அதிகமாகியது. திருமணத்திற்காக சமைத்து வைக்கப்பட்டிருந்த உணவுப் பண்டங்களையும் அலங்காரத்திற்காக வைக்கப்பட்டிருந்த பூக்களையும் எடுத்து கடல் மணல் பரப்பில் வீசினாள். இதனால் தான் கன்னியாகுமரியில் இருக்கும் மணல் பரப்பானது வண்ணங்களாக காட்சி தருகிறது என்று கூறப்படுகிறது. இந்த சமயம் பார்த்து பாணாசுரன் தேவியின் அழகில் மயங்கி தேவியை மணந்து கொள்வதற்காக வருகை தந்தான். தேவி இப்போது கோபத்தின் உச்சகட்டத்தில் இருக்கின்றாள். தனது விருப்பத்தை கூறிய பாணாசுரனிடம் உன்னை மணப்பது எனக்கு விருப்பம் இல்லை என்று கூறிவிட்டாள். ஆனால் பாணாசுரன் விடவில்லை. கட்டாயப்படுத்தி சக்திதேவியிடம் மணமுடிக்க வற்புறுத்தினான். தேவியை நெருங்க நினைத்த பாணாசுரனால் அருகில் கூட நெருங்க முடியவில்லை. காரணம் அவளது கோபம் தீப்பிழம்பானது. உடனே வானளாவிய உருவத்தை கொண்டார் பராசக்தி தேவி. பாணாசுரனை தன் கால்களால் மிதித்து வதம் செய்தாள். தேவர்கள் அனைவரும் தேவியை பூக்கள் தூவி சாந்தம் அடையச் செய்தனர். தங்களை காப்பாற்றிய தேவிக்கு நன்றியையும் பணிவோடு தெரிவித்துக் கொண்டனர். கோபம் தணிந்த தேவி அன்று முதல் இன்று வரை கன்னியாகுமரியில் கன்னிப் பெண்ணாக பகவதி அம்மனாக அமர்ந்துள்ளார். அந்த சிவபெருமானை நினைத்து கொண்டு மக்களின் குறைகளை நீக்கிக் கொண்டிருக்கின்றாள் என்கிறது வரலாறு. இது இந்தியாவின் தென்கோடி முனையாகும். தேவியின் சக்தி பீடங்களில் இதுவும் ஒன்று. கன்னியாகுமரி கோவிலானது கிழக்கு பகுதியில் வங்காள விரிகுடாவும், மேற்கு பகுதியில் அரபிக்கடலும், தெற்கு பகுதியில் இந்திய பெருங்கடலுமாக முக்கடல் சங்கமிக்கும் இடத்தில் அமைந்துள்ளது. பகவதி அம்மன், குமரி அம்மன், கன்னியாகுமரி அம்மன், துர்கை அம்மன், பகவதி அம்மன் என்று பல பெயர்களில் அழைப்பார்கள். திருமணம் ஆகாமல் இருக்கும் கன்னிப் பெண்கள் இந்த கோவிலுக்கு சென்று வேண்டிக் கொண்டால் விரைவில் திருமணம் நிச்சயிக்கப்படும். காசிக்கு சென்று புண்ணிய தீர்த்தத்தில் நீராடுவதற்கு முன்பு கன்னியாகுமரியில் இருக்கும் முக்கூடல் சங்கமிக்கும் இந்த தீர்த்தத்தில் நீராடுவதால் பாவங்கள் தீரும் என்பது ஐதீகம். கேரள மாநிலத்திலிருந்து பல பெண்களை வரவழைத்து தேவிக்கு பூசை செய்து வருகிறார்கள். இந்தியாவின் தென்கோடியில் தமிழ்நாடு மாநிலத்தில் அமைந்துள்ள ஒரு மாவட்டமாகும். தேவி பகவதி என்றும் அழைக்கப்படும் இந்து தெய்வமான கன்னியாகுமரிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட புகழ்பெற்ற கன்னியாகுமரி கோயிலின் நினைவாக இந்த மாவட்டம் அழைக்கப்படுகிறது.
கன்னியாகுமரி மாவட்டம் வளமான கலாச்சார பாரம்பரியம் கொண்டது. இம்மாவட்டத்தில் தமிழர்கள், மலையாளிகள், கன்னடர்கள் உட்பட பல்வேறு சமூகங்களைச் சேர்ந்தவர்கள் வசிக்கின்றனர். கன்னியாகுமரி கோயில், சுசீந்திரம் கோயில் மற்றும் பத்மநாபபுரம் அரண்மனை ஆகியவை மாவட்டத்தின் முக்கிய கலாச்சார அடையாளங்களாகும். ஒவ்வொரு ஆண்டும் மாவட்டத்திற்கு ஏராளமான சுற்றுலாப் பயணிகள் வருகிறார்கள். விவேகானந்தர் பாறை நினைவுச் சின்னம், திருவள்ளுவர் சிலை மற்றும் கன்னியாகுமரி கோயில் உள்ளிட்ட இந்தியாவின் மிகச் சிறந்த சுற்றுலாத் தலங்கள் இம்மாவட்டத்தில் உள்ளன. கன்னியாகுமரி கடற்கரை, சங்குத்துறை கடற்கரை மற்றும் முட்டம் கடற்கரை உள்ளிட்ட கடற்கரைகளுக்கு இந்த மாவட்டம் பிரபலமானது. பத்மநாபபுரம் அரண்மனை, சுசீந்திரம் கோயில் மற்றும் மாத்தூர் தொங்கு பாலம் ஆகியவை மாவட்டத்தில் உள்ள மற்ற பிரபலமான சுற்றுலா அம்சங்களாகும். மாவட்டத்தின் தனித்துவமான இடம், இயற்கை அழகு மற்றும் வளமான கலாச்சார பாரம்பரியம் ஆகியவை வாழவும், வேலை செய்யவும் மற்றும் பார்வையிடவும் சிறந்த இடமாக அமைகிறது. சரியான கொள்கைகள் மற்றும் முதலீடுகளுடன், மாவட்டம் தொடர்ந்து வளர்ச்சியடையவும், செழிக்கவும், அதன் குடியிருப்பாளர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் பல ஆண்டுகளாக பலன்களைத் தருகிறது.